திருச்சிற்றம்பலம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. சிவனே போற்றி, எல்லா இறைவா போற்றி. மருந்தவை மந்திரம் மறுமை நன்னறியவை மற்றும் எல்லாம் அருந்துயர்கெடும் அவர் நாமமே செந்திசை நன்னெஞ்சமே. பொருந்துதன் புறவினில் கொன்றை பொன் சொரிதர துன்று பைம்பூம் செருந்தி செம்பொன் மலர் திருநெல்வேலி உரை செல்வர்தாமே. அருந்தரு காந்திமதி அம்பிகை உடனுரை அருள்மிகு நெல்லையப்ப பெருமானுடைய திருவடிகளை போற்றி வணங்கி துதித்துக் கொண்டு வருகின்ற நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்து ஆலய பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக மகா மிருத்யுஞ்ச ஹோமம் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழாவாக கொண்டாடப்பட இருக்கிறது. அதனை முன்னிட்டு முதல் நாள் நிகழ்வாக சனிக்கிழமை மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு துறவிகள், குருமகா சன்னிதானங்கள், மடாதிபதிகள், பக்தர்கள், குழந்தைகள் இவர்களெல்லாம் அழைத்து வந்து ஒரு மிகப்பெரிய பக்தர்கள் சங்கமமாக நடைபெற இருக்கிறது. மாலை நான்கு மணி அளவில் அந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்விற்கு இன்று பூர்வாங்கமாக ஒரு ஆலோசனை கூட்டம் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த திருநெல்வேலி நெல்லையப்பர் திருக்கோவிலிலே கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக மகா மிருத்யுஞ்ச வேள்வி ஏற்பாடு செய்யப்பட்டது. அதற்கு காரணம், திருக்கடையூரிலே எப்படி மார்க்கண்டேயருக்கு சுவாமி காலனை காலால் உதைத்து மரணமில்லா பெருவாழ்வு மார்க்கண்டேய மகரிஷிக்கு அளித்தார், அதுபோல நம்முடைய திருநெல்வேலி திருக்கோவிலிலே சுவாமி நெல்லையப்பர் ஒரு அற்புதத்தை செய்திருக்கிறார். ஸ்வேதகேது என்ற மன்னன் நல்ல அரசாட்சி செய்து வருகிறான். அப்படி வருகின்ற போது அவனுடைய இளவரசருக்கு பட்டாபிஷேகம் செய்து வைத்து ஸ்வேதகேது என்ற மன்னனும் அவனுடைய மனைவியும் தீர்த்த யாத்திரை தல யாத்திரையாக செல்கிறார்கள். அப்படி செல்கின்ற போது அவனுடைய மனைவியாக இருக்கக்கூடிய பட்டத்து அரசி மரணம் அடைந்து வருகிறார். இப்படி மரணம் அடைகின்ற போது அந்த பட்டத்து இளவரசி, பட்டத்து ராணி பட்ட துன்பங்களை, மரண வேதனையை அருகிலிருந்து பார்த்த ஸ்வேதகேன்று ஸ்வேதகேது என்ற மன்னன் மரணம் என்பது இவ்வளவு துன்பமானதா என்பதை பார்த்து ஒரு முனிவரிடம் சென்று இதை கேட்கிறான். அப்படி கேட்ட உடனே அந்த ஸ்வேதகேது மன்னனுக்கு மகா மிருத்யுஞ்ச ஹோம மகா மிருத்யுஞ்ச மந்திரத்தை உபதேசம் செய்கிறார். இந்த மந்திரத்தை நீ ஜபம் செய்து கொண்டிருந்தால் மரணம் வருகின்ற போது உனக்கு நல்ல மரணம், அது துன்பமில்லாமல் இருக்கும் என்று அவர் அருளி செய்ய, அப்படி அந்த மகா மிருத்யுஞ்ச மந்திரத்தை சொல்லிக்கொண்டே வருகிறான்.
அவனுடைய ஆயுட்காலம் முடி முடிவடையக்கூடிய தருணம். அப்பொழுது இங்கே திருநெல்வேலியிலே இருக்கக்கூடிய சுவாமி நெல்லையப்பரை தரிசனம் செய்து கொண்டிருக்கிறான். அப்பொழுது யம தூதுவர்கள் அவனுடைய ஆயுள் முடிவடைகின்ற காரணத்தினால் அந்த உயிரை எடுத்துக் கொள்வதற்காக வருகிறார்கள். உடனே ஸ்வேதகேது மன்னன் சுவாமி நெல்லையப்பரை தஞ்சமடைய சுவாமி அந்த யம தூதுவர்களை அவர்கள் விரட்டி அடித்ததாக நம்முடைய தலபுராணம் கூறுகிறது. என்றால் இந்த தலத்தில் மகா மிருத்யுஞ்ச ஹோமத்திலே கலந்து கொண்டால் மரணமில்லா பெருவாழ்வு மட்டுமல்ல, நல்ல ஆயுள் ஆரோக்கியம், எதிரிகளிடமிருந்து எந்த பிரச்சனை இருந்தாலும் நிவர்த்தி, இப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கை அமையும் என்று கடந்த இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக ஆன்மீக பெரியோர்கள் எல்லோரும் சிந்தித்து இந்து ஆலய பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக நடைபெற்றது. அது இப்பொழுது தொடர்ந்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழாவாக இருப நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை காலை நெல்லையப்பர் திருக்கோவிலில் வைத்து நடைபெற இருக்கிறது. பக்தர்கள் எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும். இந்த நிகழ்ச்சியை இந்து ஆலய பாதுகாப்பு இயக்கத்தின் மாநில செயலாளர் பரமசிவன் மற்றும் கோட்டச் செயலாளர் குணசீலன், மாவட்ட தலைவர் பால்வண்ணன், மாநகர தலைவர் குணதுரை, மாநகர பொதுச் செயலாளர் சுப்பிரமணியன், மாவட்ட செயலாளர் கார்த்திக் கண்ணன் இவர்கள் எல்லோரும் மிகச்சிறப்பாக ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். இந்து ஆலய பாதுகாப்பு இயக்கம் ஆணி தேரோட்டத்தின் போது பல ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு, சென்ற ஆண்டு எண்பதாயிரம் பக்தர்களுக்கு தேரோட்டத்தின் போது உணவு வழங்கப்பட்டது. அது மட்டுமல்ல, மாதந்தோறும் உழவார பணி, இப்படி பல்வேறு பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்து ஆலய பாதுகாப்பு இயக்கத்துக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய திரு சிதம்பரம் அவர்கள், மூகாம்பிகை பைனான்ஸ் மற்றும் தினமலர் சீனிவாசன் ஐயா அவர்கள், இவர்களெல்லாம் மிக உறுதுணையாக இருந்து வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை பத்திரிகையாளர்களுக்கும் இந்த செய்திகளை எல்லோருக்கும் தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம்.